Muthuramalinga Thevar Jayanthi விழாவையொட்டி மதுரையில் உள்ள அவரது சிலைக்கு பாமக கௌரவ தலைவர் GK மணி மாலை அணிவித்து மரியாதை செய்தார்.
இப்படி இந்த தேவர் என முக்குலத்து பெருமக்கள் விவசாயத்தை நம்பியிருக்கிற ஒரு தொழிலாக கொண்டவர்கள். ஆகவே தந்தை பெரியார் குறிப்பிட்டதைப் போல நாடு விடுதலை பெற்றால் மட்டும் போதாது என்று வகுப்புவாரி பிரதிநிதித்துவம் முழுமையாக அமுலாக்கப்படுகிறதோ அந்த நாட்டின் பிறப்பிடம், தமிழ்நாட்டின் புகலிடம் என்று சொல்லுகிறோம், தொட்டில் என்று சொல்லுகிறோம். அந்த வகையில் இந்த தென் தமிழ்நாட்டில் வாழக்கூடிய முக்குலத்து பெருமக்களுக்கு தனி இடஒதுக்கீடு வழங்கப்பட வேண்டும். வன்னியர்களுக்கு, கொங்கு வேளாள கவுண்டர்களுக்கு, நாயுடுக்கு, நாடாருக்கு, முதலியாருக்கு, செட்டியாருக்கு, இப்படி எல்லா சமுதாய மக்களுக்கும், பட்டியலின மக்கள் அவர்களுக்கும் பிரித்து வழங்கப்பட வேண்டும். எல்லா மக்களுக்கும் உரிய இடஒதுக்கீட்டை வழங்க வேண்டும் என்பதுதான் மருத்துவரையாவுடைய நோக்கம். அந்த வகையிலே தான் இந்த நாளிலேயும் இந்த கோரிக்கையை அரசுக்கு முன்வைக்கிறேன்.